அழகா ட்ரெஸ் போட்டு எங்க அக்கா எப்படி உட்காந்துட்டு இருக்கு பாருங்க.
ஏன் அரோரா சொல்ற? அரோரா சொல்லு. ஆ.
இங்கதே
ஷாம்லி ஷாம்லின்னு கேக்குதான். உங்க ஹஸ்பண்டுக்கு ஷாம்லி ஷாம்லின்னு கேக்குதான். என் ஹஸ்பண்டுக்கு கடல் அலை தான் கேக்குதான்.
ராஜமா. Welcome back to my channel. So இப்போ வந்து நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பியாச்சு. ரியா பாப்பாக்கு மொட்டை அடிக்க திருத்தணி போயிட்டு இருக்கோம். சாரி திருச்செந்தூர் சாரி திருச்செந்தூர் போயிட்டு இருக்கோம். டைம் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு மணிக்கு கிளம்பிட்டோம். மூணு கிளம்புனோம், ஆனால் நாலுக்கு தான் காரில் ஏறினோம். இந்த வந்து எங்கள் அம்மா, ஆன்ட்டி, ராஜுமா, ரியா வந்து நல்லா தூங்கிட்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படியே போயிட்டு இருக்கோம். அந்த கார்ல வந்து எங்க அப்பா, எங்க அக்கா, அவங்க ஹஸ்பண்ட் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு நிறுத்தி இருக்கோம்.
It is you. Yo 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 yo.
YoYo ஒரு சாங் பாடுவீங்களா?
இங்க கூட கேப் போட்டுட்டு தான் சாப்பிடுவாரு. இங்க பாரு, ரெண்டு கேஸும் பாரு, இடியாப்பம் தான் சாப்பிட்டுருக்காங்க. அங்க பாரு, அம்மா
இந்த டான்ஸ் ஆட போறாரு பாருங்க எல்லாரும்.
சிலோன் கேஸ் எல்லாம் இடியாப்பம் தான் சாப்பிடுறாங்க.
இந்திய அவருக்கும் இடியாப்பம் பிடிக்கும்.
It's not good yeah.
இங்க சாப்பிட்டுட்டு திருப்பி எங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்றோம். ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து நாங்கள் ரூம் செக்இன் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் கோயில். ஸோ நான் வந்து ரெடி ஆயிட்டேன். இதான் என்னோட ட்ரெஸ். ஸோ கோயிலுக்கு போகிறதுக்கு ராஜுமா இந்த ட்ரெஸ்ஸு, எங்கள் ஆன்ட்டி வந்து இந்த ட்ரெஸ் போட்டாங்க. ரியா காட்டுங்க, நீங்கள் யோயோ இல்லை? அம்மா இந்த ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ரியா போலாமா கோயிலுக்கு? Is my அக்கா ட்ரெஸ். ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். அப்படியா? உங்க அத்தா இந்த ட்ரெஸ்ஸா? நைஸ். போலாம். ஷேர் ஆட்டோல போறோம். Riya first time share auto பயணம்.
நான் புடவைய கட்டிட்டு
அழகா ட்ரெஸ் போட்டு எங்க அக்கா எப்படி உட்காந்துட்டு இருக்கு பாருங்க. கோயிலுக்கு ரீச் ஆயிட்டு உள்ள போக போறோம். என்ன நினைக்கிறீங்க இங்க வந்ததை பத்தி?
ஆ ஒரு பெரிய ஒரு ஆசை நிறைவேறது மாதிரி இருக்கு எனக்கு.
ஓ, நீங்க ரெண்டு பேரும்
பெரிய ஒரு ஆசை நிறைவேற மாதிரி இருக்கும்.
ஏன்டா ஏற்கனவே வந்து திரும்பி போனது, இப்ப இந்த இதுக்குள்ள உள்ள வந்துட்டேன்.
ஓ
இப்ப
இனி கடவுளை பாக்குற வரையும் கொஞ்சம் பயமாவே இருக்கும்.
பயமாவே இருக்கு.
டிக்கெட் புக் பண்ணி போறோம் இனி.
ஆமா. ஸோ அதனால ரொம்ப எங்க போக போறோம்.
அதனால வந்து ஈஸியா வந்து தரிசனம் வந்துடும். வராங்க வராங்க.
ம் நாங்க சாமி கும்பிட்டுட்டோம். ரியா பாப்பா குடிச்சிட்டு இருக்கா. We are so happy. செம்ம ராஜ அலங்காரத்துல இருந்தாரு, ரொம்ப அழகா இருந்தாரு. பார்த்துட்டோன்னு ஒரு திருப்தியா இருக்கு. So thank you. இங்கதே
ஷாம்லி ஷாம்லின்னு கேக்குதான். உங்க ஹஸ்பண்டுக்கு ஷாம்லி ஷாம்லின்னு கேக்குதான். என் ஹஸ்பண்டுக்கு கடல் அலை தான் கேக்குதான்.
இதான் சன்னிதானம் உள்ள. எல்லாம் காது வச்சு கேக்குறாங்கப்பா. கடல்ல நல்லா இருக்கு, பீச்சை பார்த்துட்டு சாப்பிடலாம். ஸோ போலாமா? அப்படியே யானை பார்க்க போலாம் வாங்க.
வாங்க யானைகிட்ட போலாம்.
ஓயே
பேண்ட்டை நீ அழுக்காக்க போறேன் நான்.
பீச்ச கடல்ல வந்து கால் நினைக்க
ஆ ஓகே. இங்க பாரு எவ்வளவு அழகா இருக்கு.
ஏன் அரோரா சொல்ற? அரோரா சொல்லு. ஆ
மயில் மயில் பாரு. ஓ மேல
ஆமா, வட்டம் போட போறேன்.
ராஜமா
வைங்க. ஐயோ வைங்க, போங்க எல்லாரும்.
எவ்வளவு அழகா பாக்குது.
முடி பேர் ஹேர் ஸ்டைல் பாரு.
கைஸ், நாங்க அழகா வந்து தரிசனம் பார்த்தாச்சு. செம்ம தரிசனம். நம்ம கணேசரையும் வந்து வேண்டிக்கிட்டோம். பேக் டு இப்ப ரூமுக்கு போயிட்டு இருக்கோம். ரொம்ப நல்ல தரிசனம், சூப்பரா இருந்தது. ஸோ நாளைக்கு ரியா பாப்பாவோட மொட்டை
மொட்டைக்காக இன்னைக்கு அட்வான்ஸா பார்த்து பெர்மிஷன் வாங்கி நாளைக்கு மொட்டை.
பார்த்துட்டு பெர்மிஷன் வாங்கியாச்சு. ஸோ நாளைக்கு மொட்டைய பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இப்போ கரெக்டாக அஞ்சு மணி மொட்டை அடிக்க கிளம்பியாச்சு. இதான் என் ட்ரெஸ். என் அக்காவையும் எழுப்பி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம்.
சிக்ஸ் பேக்கோட இருக்கனால
குளிச்சுட்டு சிக்ஸ் பேக்கோட வராரு. இப்போ நேராக கடல்ல இறங்க போறாராம். ஸோ அதனால குளிச்சு
என்னடா இங்க பயங்கர கூட்டமா இருக்குன்னாங்க, ஒண்ணுமே வேணாம்.
இல்லை இல்லை கூட்டம் இருக்கும்.
ஸோ ரியா பாப்பாவுக்கு மொட்டை போட கூட்டிகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் பயத்தில் தான் மேடம் இருக்காங்க.
நல்லா இருக்கு.
உஷாராயிடுச்சு உன் புள்ள.
Nice. Show your back side.
Riya Riya hello, தெரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சா? என்ன ரியா?
ரியாக்கு தெரிஞ்சிருச்சு ஹேர் கட் பண்ண போறோன்னு. ஊ அழுமூஞ்சி ரியா.
ரியா எதுக்கு அழுகுற? அடி அடிமா போடுமா.
அம்மா இந்தாங்க அம்மா.
டாடி பிடிச்சுக்கோங்க. ரியா
Riya rain rain come again another day.
பாப்பா முடி கண்ணு வந்துட்டாருல.
ஐயோ டயானா முந்திரிச்சிரா.
பாப்பா கண்ணு முடியாதுல்ல.
See nothing. Hair cut மா. Hair cut. Hair cut டா. ஒண்ணு இல்ல. சி அம்மா பாரு. A B C D E F G H I J K L M N O P Q R S.
அவ்வளவுதான். இன்னும் பார்க்கல, டயானா பாக்குது.
இது என்னது? இது பார்க்கவே இல்லடா.
அவர் சொல்லலை, ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாரு.
சரி சரி. ஆ ஆ அதான பார்த்தேன், இப்போ செல்ஃபி எடுத்தாங்களே யாரு?
ஆ, ஆமாம் ஆமாம்.
நாடகமா? இங்க பாருங்க அக்கா, இங்க பாருங்க, ஏம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏன் அப்படி இப்படி இப்படி எடுத்துருமா?
இந்தா
என்ன நாடகம்?
கால் பண்ணுங்க.
நிறைய பண்ணுவாங்க. தீவிரவாத நிறைய
ஆளா கூட ஆளா கூட ஆளா கூட ஆளா பிள்ளை நம்ம
சே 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சரிங்கம்மா சரிங்கம்மா. சரி, இந்த முடி எடுத்துருங்க, இந்த முடி எடுத்துருங்க.
தலையிலேருந்து முடி இழுத்துறாங்க, எடுக்கல.
எல்லாம் கல்கண்டா.
பீச்.
ஏ அழகா இருக்கு ரியா, மொட்டை அடிச்சோன்னு கியூட்டா இருக்கு. மொட்டை பாஸ், ஹலோ மொட்டை பாஸ். அது பீச்சுனாலே குஷி ஆயிடுவாங்க அந்த அம்மா. ஸோ சூப்பரா இப்போ நாங்கள் வந்து பீச்சில் வந்து கால் நனைக்க போயிட்டு இருக்கோம். செமையா இருக்கு, நல்லா இருக்கு. ஏர்லி மார்னிங் வந்தால் குளு குளு குளுன்னு சூப்பரா நிறைய பேர் வந்து இருக்காங்க இங்க. பயங்கரமா கூட்ட கூட்டமா இருக்காங்க. டீ தான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிடுச்சு. ஆனா எல்லா இடத்துலயும் அப்படிதான் இருக்கு. It's okay, நம்ம வெளியில இடத்துல வீட்டு டீ மாதிரி எதிர்பார்க்க முடியாதுல்ல. ஆனா வாங்குற காசுக்கு கரெக்டா பண்ணி கொடுத்தாலே போதும். இப்போ பாருங்க எவ்வளோ கூட்டம். இன்னைக்கெல்லாம் போக முடியாது போல பின்னாடி கோயில்ல. சண்டே பயங்கர கூட்டமா இருக்கு. ஃபைனலா செகண்ட் மொட்டை வந்து நாங்க திருச்செந்தூர்ல போட்டாச்சு. தேர்ட் மொட்டை வந்து திருப்பதியில போடுவோம்னு நம்பிக்கைப்படுகிறது.
ரியா வந்து குளிச்சிட்டாங்க. மொட்டை பாஸ். திருச்செந்தூர் முருகன் கோயில் கடல் ஓரத்துல வந்து அழகா குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் ப- மாட்டிட்டு இப்போ பேக் டு சென்னையில் போகிற வழியில குற்றாலம் இருக்கான், அங்கே போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு. பட் இன்னைக்கு நல்லா முடிஞ்சது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் காலையிலே வந்துருங்க. நான் ஒரு ஒரு குறிப்பு சொல்லணும்னா, அஹ், முருகன் கோயிலுக்கு வந்து சாட்டர்டே வந்தால் கொஞ்சம் காலியாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கூட்டமாக இருந்தாலும் ஒரு காலையில் நாலு மணிக்கு வந்தீங்கன்னா மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. மூணு மூணா தெரில, நாலுக்கு தான் எங்களை வர சொன்னாங்க. கொஞ்சம் காலியாக இருக்குது, மொட்டை அடிச்சுக்கலாம். அண்ட் ஃபைன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் குலதெய்வ கோயிலில் ஃபர்ஸ்ட் மொட்டை போட்டோம். செகண்ட் வந்து திருச்செந்தூர், தேர்ட் வந்து நம்ம எங்கள் அம் அப்பாவோட குலதெய்வமான பெருமாள், அவங்களுக்கு போய் மொட்டை அடிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். மூணு மொட்டை முடிச்சதுன்னா இன்னும் வளர முடியலாம் ரியாக்கு தான் அடுத்த மொட்டைக்கு அப்புறம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி அடிக்கும்போது எப்படி இருந்ததுன்னு. ரியா கொஞ்சம் அழுதா, அப்புறம் நார்மலாக ஆயிட்டா. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். So guys, take care and bye bye.